அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் உங்களை சந்திக்கல சோசியல் மீடியாவில் இதுலையுமே வந்து. காரணம், ஒரு விதமான ஆன்மீக பயிற்சியிலையும் அது சார்ந்த தேடலையும் நாட்கள் கழிந்து போயிட்டுது. சராசரியாக ஒரு 6 மாதத்துக்கு மேலே அந்த தேடலும் பயிற்சியும் தொடர்ச்சியாக இருந்தது. இப்போ அதையும் தாண்டி மிகவும் தெளிவான சிந்தனையும் அறிவும் இறைவன் தந்திருக்கிறான். அவனை நோக்கிய பயணத்தில் அதற்கான வழிகாட்டலை இறைவன் நிச்சயமாக தந்திருக்கிறான். ஆன்மீகம் என்கிறது வந்து ஒரு சர்ச்சையான விஷயம். அது எந்த மதம் என்றது இல்லை. அது இந்து மதமாக இருக்கட்டும், கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும், இஸ்லாமிய மதமாக இருக்கட்டும், இல்லை உலகில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மதமாக இருந்தாலும் இந்த ஆன்மீகம் என்றது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம். காரணம், அதை வந்துட்டு யாராலையும் நேரடியாக நிரூபிக்க முடியாது. இப்ப ஆன்மீகம் என்று சொல்லிட்டோம்னா கடவுள் என்ற ஒரு விஷயம் வந்துடும். இன்றைய நிலையில, நீண்டகால நிலையில ஆன்மீகம் என்றால் கடவுள் தான் என்ற ஒரு சிந்தனை மட்டுமே பெரும்பான்மையாக கூறப்பட்டு வந்திருக்கு, நம்பப்படுது. ஸோ அந்த அடிப்படையில் இப்போ கடவுளை காட்டு என்று சொன்னால் காட்ட முடியாது. கடவுள் என்றால் உணரத்தான் முடியும், கடவுள் என்றால் அன்பு தான், இப்படித்தான் வந்துட்டு அன்றைக்கு இருந்த மகான்கள் தொட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய சாமியார்கள் வரை எல்லாருமே சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. அது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம் ஆன்மீகம். அப்போ அந்த சர்ச்சைக்குரிய விஷயத்துல இருந்து நம்ம கொஞ்சம் வெளியில வாரத்துக்கு முயற்சி பண்ண வேணும். இப்போ யோகிகள், ஞானிகள், சித்தர்கள் என்கிறவங்க இந்த மாதிரியான பயணத்துல ஆரம்பிச்சு சராசரியான ஒரு மனிதனாக இங்க பிறந்து அந்த பிறவியில இருந்து ஒவ்வொரு தேடுதல் காரணமாக அவங்களோட ஒவ்வொரு தேடுதல், அவங்களுக்கு உள்ள எழுந்த வினாக்கள், கேள்விகள், அந்த கேள்விகள்ல இருந்து அதுக்கான விடையை தேடுவதன் மூலமாக அவங்க பெற்றுக்கொண்ட அறிவு அவங்களுக்கு அந்த ஆன்மீகம் என்கிறத தெளிவுடைய செய்தது, தெளிவாக்கிட்டது அவங்கள. ஆனால் இது எல்லாருக்கும் சாதகமா சாத்தியமா இருக்கான்னா இல்லை. காரணம், இன்னைக்கு வந்துட்டு இன்றைக்கு இல்லை, அன்றைக்கு இருந்தே தேவைகள் அதிகமாகவே அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இருந்துட்டு இருந்தது. அந்த தேவைகளை நோக்கி ஓடும்போது நம்மளால முடியல அந்த தேவைகளை நிறைவேற்றுவதற்கு என்ற அடிப்படையில அந்த இடத்துல மூன்றாவதாக கருதப்படக்கூடிய ஒரு சக்தியாக இந்த தெய்வம் அல்லது ஆன்மீகம் வழிபாடுன்றது முன்வைக்கப்பட்டு அது அப்படியே இயக்க நிலையில, செயற்பாட்டு நிலையில பின்தொடர்ந்து அது இன்றைக்கு ஒரு உலகளாவிய வியாபாரமாகவே இருக்கு. சரி, அதுல தப்பும் இல்லை. அதுல ஆன்மீகத்துல ஒரு வியாபாரம் இருக்கிறதுல தப்பும் இல்லை. ஏன்னா இன்றைக்கு ஆன்மீகம் செய்கிறவன், ஆன்மீகத்தை தேடுறவனுக்கும் பசி இருக்கும், அது அவன் சாப்பிடத்தான் வேணும். ஆகவே அது ஒரு வியாபார பொருளாக இருக்கிறதுல வந்துட்டு எந்த விதமான தப்பையும் நம்ம கணிக்க முடியாது. சரி, இப்ப நம்ம இன்றைக்கு பார்க்கறது இந்த ஆன்மீக தேடல் என்றது சராசரியான நிலையில எல்லாருக்குமே சாத்தியமாகிறது இல்லை. ஏன் சாத்தியமாகிறது இல்லைன்னா, எல்லாருமே இந்த உண்மைகளை தெரிந்து கொண்டால், எல்லாரும் என்றதை விட பெரும்பான்மையானவங்க இந்த ஆன்மீகம் என்றால் என்ன என்கிற உண்மையை தெரிந்து கொண்டால், இந்த ஆன்மீகத்தை வியாபாரமாக அல்லது தொழிலாக நடத்துபவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரம் நடத்துவது முடியாமல் போகும். அப்ப நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க, ஆன்மீகம் என்கிறது எல்லாருக்கும் தெளிவாக புரிந்து கொண்டால், பலரும் தெளிவாக புரிந்து கொண்டால் அதை வைத்துக் கொண்டு வியாபாரம் பண்ணுபவர்களுக்கு அது சாத்தியம் இல்லாமல் போகும். இதில் ஆன்மீகம் என்பது இறைவனை பற்றி பேசிக் கொண்டிருப்பது. இவர் தான் கடவுள், இப்படி தான் கடவுள் இருப்பாரு, இப்படி கும்பிட்டா நல்லம், அப்படி கும்பிட்டா நல்லம், இப்படி வழிபாடு பண்ணுங்க, இந்த மாதிரி விளக்கு போடுங்க, இந்த மாதிரி தூவம் போடுங்க, இந்த திசையில இதை பண்ணுங்க, இந்த நேரத்துல இதை பண்ணுங்க என்று பேசுறாங்க இல்லையா? இவங்க தான் ஆன்மீகம் பேசுறவங்க. இதே வந்துட்டு ஒரு என்ன சொல்றது, பூசாரி வந்துட்டு ஆன்மீகம் பேச மாட்டாரு, ஒரு மருத்துவர் ஆன்மீகம் பேச மாட்டாரு, ஒரு யோகி ஆன்மீகம் பேச மாட்டாரு, ஒரு ஞானி ஆன்மீகம் பேச மாட்டாரு. ஆனா இதை தாண்டி குரு என்ற அடிப்படையில் இருக்கக்கூடியவங்க, சாமியார்கள் என்ற அடிப்படையில் இருக்கக்கூடியவங்க, மதகுரு என்ற அடிப்படையில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேசுவாங்க ஆன்மீகம். மைக்கை பிடிச்சி ஆத்து ஆத்துன்னு ஆத்துவாங்க, பிரசங்கம் என்ற பேர்ல நிறைய பேசுவாங்க. ஏன் பேச வேண்டி இருக்குமெண்டா, அப்பதான் இந்த உலகத்துல அந்த குறிப்பிட்ட நம்பிக்கையை வச்சிருக்கிறவங்களை அதே நம்பிக்கைக்குள்ள வைத்திருந்து அதன் மூலமாக ஒரு வியாபாரத்தை அவங்க நடத்த முடியும். இதுதான் இந்த ஆன்மீகத்தினுடைய அடிப்படை. ஆன்மீகத்தினுடைய உண்மையை பேச ஆரம்பிச்சால், ஆன்மீகம் என்றால் என்ன என்றதை பத்தி நம்ம பேசுறதுக்கு முயற்சி பண்ணோம் என்றால் அல்லது சொல்ல முயற்சி பண்ணோம் என்றால், அங்க வியாபாரங்கள் நடைபெறுவது குறைக்கப்பட்டு காலப்போக்கில் இல்லாமலே போயிடும். அப்ப அதை வந்துட்டு தொழிலாக எடுத்துக்கொண்டவங்களுக்கு அது பெரும் துன்பத்தை தரும், இழப்பை தரும். அதனால ஆன்மீகம் என்கிற உண்மையை பேசுவது மிகவும் கடினம் பலருக்கும். இன்னொன்று, அதை அப்படி பேசுறதா இருந்தாலும் அவங்களுக்கு அது சார்ந்த அறிவு இருக்க வேணும் என்கிற உண்மையும் இருக்குதானே, அது இல்லாமலும் அதை பேச முடியாது. அப்ப இந்த இரண்டு வகையான சூழ்நிலை இருக்கு. ஆன்மீகத்தை தெரிந்திருந்தாலும் அதை பேச முடியாது, அது வியாபாரம் பண்றவங்களுக்கு. அல்லது ஆன்மீகம் என்றால் என்ன என்று தெரியாட்டியும் அது சார்ந்து பேச முடியாது. இன்றைக்கு சோசியல் மீடியால வந்து நம்ம நிறைய பார்க்கிறோம். வேலுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க, சூலத்துக்கு விளக்கம் கொடுக்குறாங்க, லிங்கத்துக்கு விளக்கம் கொடுக்குறாங்க, இப்படி எல்லாத்துக்குமே 4 நட்சத்திரத்துல இருந்து எல்லாத்துக்குமே விளக்கம் கொடுக்குறாங்க பலர். இந்த விளக்கங்கள் கொடுக்கறதுனால என்ன மாற்றம் நடந்துட்டு நீங்க என்று யோசிச்சு பாருங்க. ஒரு தனிநபர் வாழ்க்கையில அந்த தனிநபருக்கு என்ன ஞானம் பெற்றுக்கொண்டார் அல்லது என்ன அறிவு அவர் சேர்த்துக் கொண்டார், வந்த பிறவியில இருந்து வெளிவாரத்துக்கு எதை பெற்றுக் கொண்டாங்க இந்த சடங்கு சம்பிரதாயங்களை பின்பற்றுவதன் மூலமாக, வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலமாக என்ன நல்லது நடந்துட்டு நினைக்கிறீங்க? ரொம்ப சிம்பிள். அப்படி நல்லது நடந்திருந்தா, இந்த வழிபாடுகள் இந்த செயல்கள் மூலமாக நல்லது நடந்திருந்தா இன்றைக்கு சோசியல் மீடியா நமக்கு இருக்காது பாவனைக்கு. சோசியல் மீடியாவே நமக்கு தேவையில்லை. நான் உட்பட அந்த சோசியல் மீடியாக்கள் நமக்கு தேவைப்படாது நம்மளோட வாழ்க்கையில. ஸோ சோசியல் மீடியா நமக்கு தேவைப்படுதுண்டா தகவல் பரிமாறுவதற்காக என்ற ஒரு தேவைப்பாடை விட்டு பொழுதுபோக்கு காரணியாக இன்றைக்கு சோசியல் மீடியா மாறி இருக்கண்டா இந்த கருத்துக்கள் எதுவுமே, இந்த ஆன்மீகம் அல்லது இறையாண்மை அல்லது வாழ்வியல் என்றது எதுவுமே மக்களுக்கு புரியல் என்றுதான் அர்த்தம். இது சார்ந்துதான் நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போறோம். அதாவது எது பொய் எது உண்மை, ஆன்மீகம் சார்ந்து கூறப்பட்டிருக்கிறது என்ன, இங்க வந்துட்டு அது எப்படி திரிவடைந்து மாற்றப்பட்டிருக்கிறது என்கிறத விஞ்ஞான, கணித, பௌதீக, ரசாயன காரணிகளோட முழுமையான சான்றுகளோட அதனுடைய ஆதாரங்களோட நம்ம இனி வரும் காலங்களில் பார்க்க போறோம். இதற்கான பயிற்சியும் இதற்கான நிலையையும் தான் இவ்வளவு நாளும் இதை பண்ணுவதற்கு தேவையான செயற்பாடுகளை தான் இவ்வளவு காலம் அந்த பயிற்சியில் ஈடுபட்டிருந்தான். இப்போ அதற்கான அனுமதியும் தருணமும் வந்திருக்குது. ஆகவே மீண்டும் உங்களுக்கு பல சிந்தனைக்குரிய விடயங்கள் ஆன்மீகம் சார்ந்து உங்களுக்கு வரப்போகுது. அது கல்வி சார்ந்ததாக இருக்கும். அதுல உங்களுக்கு முழுதும் நான் கூறும் சொல்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படுவதாக இருக்கும். அதுல ஒரு ஆரம்பமாகத்தான் இந்த ஒயிட் போர்டில் இருக்கிறத பார்த்தா தெரியும் உங்களுக்கு. கோவில், ஆலயம், அறிவு, புத்தி, உடம்பு, இயக்கம், வாய், துவாரங்கள், சிவன், லிங்கம், அங்கால வந்துட்டு இயக்கத்தை காரணியாக இருக்கக்கூடிய கண், காது, மூக்கு, வாய், தோல் என்கிறது இங்கு சொல்லப்பட்டிருக்கு. இதனுடைய முழு விளக்கம் அடுத்த வீடியோல நாளைக்கு உங்களுக்கு இருக்கும், மறவாமல் பாருங்க. உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிறனார்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கே என்ற வாக்குக்கு அமைய வரையப்பட்டிருக்கிறது இந்த இடத்துல இருக்கிறது. இது என்னத்தை குறிக்குது? ஆலயம் வேறு, கோவில் வேறு, கடவுள் வேறு, இறைவன் வேறு. இவ்வாறான உண்மைகள் ஆதாரபூர்வமாக விஞ்ஞான ரீதியாக விளக்கப்பட போகின்றன. வாத விவாதங்களை விட்டுட்டு சிந்தனையை நீங்க உங்களுக்குள்ள கேள்விகளை கேட்கறது மூலமாக பல தெளிவுகள் உங்களுக்கு நன்மையை தரும். இறைவனை நோக்கிய பயணத்துல உங்களுக்கு அது நிச்சயமா வழிகாட்டும் என்ற நம்பிக்கையில இந்த பாதையை நான் தொடங்கி இருக்கிறேன். கற்கள் பேசுகின்றன என்ற தலைப்புல அது ஏன் கற்கள் பேசுகின்றன என்றதையும் அடுத்த வீடியோல பார்ப்போம். இனிமேல் வீடியோ மறக்காம ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அது மட்டும் இல்லாம ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வாத விவாதங்கள், கருத்துக்கள், சந்தேகங்கள் இருந்தால் எப்பவும் போல தவறாம நீங்க அதை கருத்துக்களை பதிவிடுங்க. நாளைக்கு இதனுடைய தொடர்ச்சியை பாருங்க. நன்றி, வணக்கம். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் சிவாய நமோ.